அத்தியாயம் 108. ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு வந்து நான் நினச்ச ஒரு இடத்துக்கு சமீபத்தில் நான் போயிட்டு வந்தேங்க. அதாவது அது எந்த இடம்னா வடலூர். வள்ளலார் இருக்கார் இல்லைங்களா, வள்ளலாருடைய கோயில் இருக்கக்கூடிய இடம். இது வந்து சத்தியஞான சபை அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி ராஜமூர்த்தி வந்து அதை சொல்லிச்சு. எங்கள் அப்பாவோட ஒரு 3வது நினைவு நாளுக்காக எங்கள் சொந்த ஊரான திருவெண்காட்டுக்கு கிளம்புறப்பவே ஒரு முறை எப்படியாவது வடலூருக்கும் போயிடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே தான் நாங்கள் வந்து கிளம்பினோம் இங்கேருந்து, சென்னையிலேருந்து. எங்கள் ஊர்லேருந்து அது வந்து அதாவது திருவெண்காட்டிலேருந்து 1.5 மணி நேரம் தான் வடலூர். வள்ளலார் பற்றி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அவர் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வடலூர் போய் தம்பியோட அங்கே பார்த்தப்ப தான் தெரிஞ்சது அவர் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சவர் அப்படின்னு சொல்லி. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்திசம்னு சொல்லிட்டு எந்த சமயமும் கார்பில்லாத சமய நிலை தாண்டிய ஒரு இறைநிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இறைநிலையை காட்டினவர் அவர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. வள்ளலார் சொல்ல வர்றதெல்லாம் நாமே இறை நிலைக்கு உயர்வது தான். என் தம்பி ராஜமூர்த்திக்கு வந்து நாங்கள் வடலூர் வர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ அங்கே வந்து பார்த்தா மனசுக்கு எவ்வளோ நிம்மதி வரும் தெரியுமாக்கா, குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் அவர் என்னெல்லாம் சீர்திருத்தம் செஞ்சுருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கும். என் தம்பிக்கு வள்ளலார் பேரில் அப்படி ஒரு பக்தி. வள்ளலார் பற்றி நிறைய புஸ்தகங்களும் எழுதியிருக்கு. அருட்பா எல்லாமே அதுக்கு வந்து நல்ல பயங்கர மனப்பாடம். வள்ளலார் சம்மந்தப்பட்ட அந்த மீட்டிங்களையும் தம்பி வந்து ஒரு முக்கிய பேச்சாளராக எப்போவுமே வந்து பேசும். நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவும் சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள்லேயும் கூட ராஜமூர்த்தி என் தம்பி வந்து போய் வள்ளலார் பற்றி பேசியிருக்கு. புத்தருக்கு அப்புறம் ஆன்மீகத்தில் வந்து தன்னோட கொள்கையை பரப்புறதுக்கு சங்கம் கண்டது அப்படின்னு சொன்னால் வள்ளலார் தான் அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு வந்தவங்களை வந்து ஆத்திகத்தில் வந்து மகான்கள் அப்படின்னு வந்து சொல்வோம். நாத்திகத்தில் சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயே எங்கள் பாட்டி ஒருத்தர் கூட, அதாவது எங்கள் அப்பாவோட அத்தை தனபாக்கியம் இருந்தாங்க. அவங்க வந்து வள்ளலார் பேரில் அப்படி வந்து தீவிரமான ஈடுபாடு கொண்டவங்க. அவங்க வந்து அதிகமாக வெளியிலலாம் பாட்டி எங்கேயும் வந்து போக மாட்டாங்க. ஆனால் அவர் வள்ளலார் படத்துக்கு முன்னால் எப்போவுமே உட்காந்துட்டு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள்லாம் குழந்தைங்களா இருந்த சமயம் அது. நாங்களும் வந்து அடடா பாட்டி வந்து இப்படிலாம் நம்ம சொன்னால் கல்கண்டு பிரசாதம் தராங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம். மற்றபடி அப்போல்லாம் எங்களுக்கு அவ்வளோ பெருசாக வள்ளலார் பற்றி எதுவும் தெரியாது. என் தம்பிக்கும் கூட அப்போது தெரியாது. பிற்காலத்தில் வந்து மபொசி அவர்கள் எழுதிய சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு நூலான அந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படிங்கிற அந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் தான் வள்ளலார் பேரில் மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு வந்து தம்பிக்கு வந்திருக்கு. அந்த சாதி சமயம் கடந்து அந்த வள்ளலார் பேரில் ஈடுபாடு கொண்டவங்களை வந்து வடலூரில் ரொம்ப அதிகமாக பார்க்குறதுக்கு முடிஞ்சுது. காது குத்துறது கூடாது, சூடம் கொளுத்துறது கூடாது, இந்த விளக்கு தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தை வந்து ரொம்ப அறிவியல் கண்ணோட்டமாக அப்படி வந்து அணுகியவர் வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 19ஆம் நூற்றாண்டுலேயே கணவர் இறந்தால் பெண்ணுக்கு வந்து தாலியை கழட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னவர் வள்ளலார் அப்படின்னு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தமிழ் சீர்திருத்தவாதிகளில் முன்னோடி வந்து ராமலிங்க சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு மகாகவி பாரதியாரே சொல்லியிருக்காராம். வடலூரில் என்ன அப்படியே ஸ்தம்பிக்க செஞ்சது அங்கே இருக்க அணையாத அடுப்பு அதுதான். உலகத்தில் வந்து யாருமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களுக்கு அவங்களோட பசியை தீர்க்கிறதுக்காக வள்ளலார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட கைகளாலேயே ஏற்றிய அந்த அடுப்பு அது இப்போ 147 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் கூட எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் சமைச்சிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அந்த அடுப்பு அணைஞ்சதாக சரித்திரமே இல்லை. வள்ளலாரோட அந்த முதல் கொள்கையே வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த உயிர்களோட பசியை தீர்க்கிறது தான். உயிர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய தொண்டே அதுதான். இந்த கருணை இயற்கையாகவே இருக்கணும். அப்படி இயற்கையாக இருக்கிறவங்க கடவுளுக்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாரு வள்ளலார். இதை மையமாக வச்சு தான் பசிச்சு வர்றவங்களுக்கு அன்னமிடக்கூடிய அந்த தர்மசாலை வந்து அதோடைய நெருப்பு வந்து அணையா நெருப்பாக வடலூரில் இன்னமும் கூட எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சமயமே இல்லை அப்படிங்கிறதுனால ஒளி, அதாவது தீப ஒளி தான் வந்து வடலூரில் வழிபாட்டுக்கு உரிய விஷயம். ஒளியும் கூட ஒரு குறியீடு தான். அவர் வாழ்ந்து சமாதி அடைஞ்ச இடத்துக்கு நாங்கள் போய் பார்த்தோம். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தினத்தில் அவரே அந்த அறைக்குள்ளே போயிட்டு வெளியில் மற்றவங்கள பூட்ட சொல்லியிருக்காரு. இப்போ இந்த உயிரில் நான் இருக்கேன், 2.5 நாள்களில் எல்லா உயிர்கள்லையுமே நான் நிறைஞ்சிருப்பேன், யாரும் கதவை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவர் தான் அவர். ஒரு மாதத்துக்கு அப்புறம் கதவை திறந்து பார்த்தா அவர் அந்த அறையிலேயே இல்லை. அவர் உடம்பும் அந்த அறையில் இல்லை. உடம்பு, உயிர், மனசு மூணும் சேர்ந்த முத்தேக சித்தின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தி வந்து அவர் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். இவர் வந்து மறைஞ்ச அந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு, சத்திய சன்மார்க்க சபையில் ஒரு விளக்கு, அன்னமேர தர்மசாலையில் ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 விளக்குகள் இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. வடலூரில் அந்த சன்மார்க்க சத்திய சங்கத்தோட அந்த கட்டிடத்தோட அமைப்பே வந்து நம்ம உடம்போட அமைப்பையும் அதோட செயல்பாட்டையும் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தத்துவமாக அது வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு தாமரை பூவை அப்படியே தலைகீழாக கவிழ்த்து வச்சோன்னா எப்படி எண்கோண வடிவத்தில் இருக்குமோ அந்த கட்டடம் வந்து அது போல் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணுக்கும் படிக்கட்டுக்கும் ஜன்னலுக்கும் கூட அந்த எலும்பு, நம்ம உடம்போட எலும்பு தசைன்னு ஒவ்வொரு தத்துவம் அதோட பொருந்தி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சப்போ என்னால் அப்படி ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியல. இங்கே வந்து நான் பார்த்த இன்னொரு விஷயமும் என் மனசை ரொம்பவே பாதித்தது. ஆதரவற்ற ரொம்ப வயசானவங்க பலர் வடலூரில் வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்கான அந்த பணிவிடையெல்லாம் இந்த திருச்சபை சார்பில் தான் செய்கிறாங்களாம். ஒரு கட்டத்தில் அவங்க இறந்தப்புறம் இவங்களை அடக்கமும் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் அன்பே உருவான அந்த ஜீவகாருண்யம், மறுபக்கம் அறிவோட ஒரு பக்கமாக சமூக சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வந்தவராக இருக்கிறாரு வள்ளலார். எளிமையாக புரிகிற ஒரு அந்த திருவருட்பா, அதன் மூலம் வந்து தமிழுக்கும் வந்து மிகப்பெரிய தொண்டை ராமலிங்க அடிகளார் செஞ்சுருக்கிறார். வடலூர் போயிட்டு திரும்பினப்போ என் மனசு முழுக்க வள்ளலாரோட அந்த அன்பு உருவமே எனக்குள்ளே நிறைஞ்சி இருந்தது. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.